கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை அவர் பலப்படுத்துகிறார். எபிரேயர் புஸ்தகம் 13வது அதிகாரம் 12வது வசனத்தை பாருங்கள். அந்தப்படியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தத்தினால் உண்டாகிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. அவர் நம்மை இந்த பாவ உலகத்தினின்றும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிற இந்த உலகத்தினின்றும் நம்மை பிரித்து எடுத்து தமக்கென்று சொந்தமாக ஆக்கி கொள்ளுகிறார். இதுதான் அந்த பிரித்து எடுக்கப்படுதல் என்ற அந்த அர்த்தத்தில் வருகிறது. தேவன் பரிசுத்தராய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதனுடைய அர்த்தத்தை ரெண்டு விதங்களில் நம்ம புரிந்து கொள்கிறோம். தேவன் பரிசுத்தர்னு சொல்லும் பொழுது அவர் பாவங்களுக்கெல்லாம் விலகினவர், அவர் ஒளியான தேவன், அவரிடத்துல எவ்வளவு வேணும் இருளே இல்லை. பாவத்தை பாராத சுத்த கண்ணர், பாவத்தை வெறுக்கிறவர், பாவத்தோடு சமரசம் பண்ணி கொள்கிறவர் கிடையாது, பாவத்தோடு கூட ஒத்து போகிறவர் கிடையாது, பாவத்தை சகித்து கொள்கிறவர் கிடையாது. அந்த விதத்தில் அவர் பரிசுத்தராக இருக்கிறார். அதே சமயத்தில் இன்னொரு அர்த்தத்திலையும் அவருடைய பரிசுத்தர் என்கிற அவருடைய குணம், அவர் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதனுடைய இறுதியான இலக்கு பரிபூர்ண அதிக உச்சகட்டமான நன்மையை செய்துவிடக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் அவருடைய பரிசுத்த குணம். அதாவது அவருடைய கோபத்தில் தண்டிக்கிறதாக இருந்தாலும் கூட அது அவருடைய பரிசுத்த குணத்திலிருந்து வெளிப்படுகிறது தான். அல்லது ஒரு பாவியை அவர் மீட்டு ரட்சிக்கிறார் என்று சொல்லி சொன்னாலும் அதுவும் அவருடைய பரிசுத்த குணத்திலிருந்து வரக்கூடியது தான். லேவியர் புஸ்தகம் 20வது அதிகாரம் 26வது வசனத்தை பார்க்கும் பொழுது அந்த வசனத்தில் தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறது போல அவருக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாக நீங்களும் இருப்பீர்களாக சொல்லிட்டு, எனக்கு சொந்தமானவர்களாக நீங்கள் இருக்கும்படிக்காகத்தான் மற்ற ஜனத்தினின்று நான் உங்களை பிரித்து எடுத்தேன் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்தினின்று அவர் என்னை பிரித்து எடுத்திருக்கிறார். உலக வழிபாடுகளின்படி நான் நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த உலகம் எதை முக்கியத்துவம் என்று சொல்லி எதை முதலாவதாக வைத்து ஓடுகிறதோ அதுக்கு பின்னாடி நான் ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லது இந்த உலகத்தின் கவலைகள், உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்தின் மயக்கம், உலகத்தினுடைய சிற்றின்பங்கள், இதற்கு பின்னாடி நான் ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. இதற்கு நான் அடிமைப்பட்டவன் கிடையாது. அங்கிருந்து தான் தேவன் பிரித்து எடுத்து விட்டார் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. மாத்திரமல்லாமல் எதுக்கு பிரித்து எடுத்தாரா? அவருக்கு சொந்தமானவர்களாக இருக்கும்படிக்காகத்தான் நம்மை அவர் பிரித்து எடுத்திருக்கிறாராம்.
அவரோடு கூட நாம் இருக்கணும், அவருக்கு சொந்தமானவர்களாக நாம் இருக்கணும், அவருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் தேவன் என்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார் என்பதாக. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 2வது வசனத்தை பாருங்க. இந்த வசனத்தில் கொரிந்திய சபையில் இருக்கக்கூடிய விசுவாசிகளை பார்த்து அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார், பரிசுத்த வான்கள் என்று சொல்லி ஒரு பக்கம் அழைக்கிறார், பரிசுத்த வான்களாகும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இன்னொரு பக்கத்தில் அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து ரத்தம் என்னை பரிசுத்தமாக்குகிறதுன்னு சொல்லும் பொழுது அது நடந்த ஒரு காரியமாகவும் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு காரியமாகவும் வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம கேட்கலாம், என்னால் பரிசுத்தமாக வாழ நான் விரும்புகிறேன், ஆனால் பரிசுத்தமாக என்னால் வாழ முடியல, பல பாவ போராட்டங்கள் வந்து விடுகிறது, உலக காரியங்கள் அநேக காரியங்களை நான் மூழ்கி விடுகிறேன், உலகத்தின் வழிபாடுகளில் நான் சிக்கி கொண்டிருக்கிறேன், அப்படி என்று நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட அவர் பேசி கொண்டு இருக்கிறார். பரிசுத்தமாகுதல் சொல்லும் பொழுது நம்மை நாமே பரிசுத்தமாக்கி கொள்ள முடியாது பாருங்க. அதற்காகத்தான் தேவன் உலகத்தினின்று நம்மை பிரித்து எடுத்து தமக்கு சொந்தமானவர்களாக இருக்கும்படிக்காக அவர் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறாராம். என்றால் என்ன அர்த்தம்னா, நம்முடைய அன்றாட உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நான் தேவனுக்கு சொந்தமானவன் அப்படிங்கிற ஒரு நினைவில் நம்ம வாழ வேண்டும் பாருங்கள். நான் உலகத்துக்கு சொந்தமானவன் கிடையாது, இந்த பாவ உலகத்தின்படி நான் நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள், சிற்றின்பங்கள், அதுக்கு பின்னாடி நான் ஓட வேண்டியது கிடையாது. உலகம் எதை முக்கியம் சொல்லி சொல்லுகிறது, இதெல்லாம் இல்லைன்னு சொன்னாக்கா உன்னை மதிக்க மாட்டாங்க, இதெல்லாம் இல்லைன்னு சொன்னாக்கா உன்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உலகம் எதை எதெல்லாம் சொல்லுகிறதோ அதன் அடிப்படையில் நம்ம வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னு சொன்னாக்கா நான் இந்த உலகத்துக்கு சொந்தமானவன் கிடையாது, பொல்லாங்கனுக்குள் விழுந்து கிடக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு சொந்தமானவன் கிடையாது, அதனுடைய தரத்திற்கும் அதனுடைய வழி நடத்துதலுக்கும் நான் சொந்தமானவன் கிடையாது, நான் தேவனுக்கு சொந்தமானவன். ரெண்டாவது, நான் தேவனோடு கூட இருக்கும்படிக்காக அழைக்கப்பட்டவன். அதுதான் அந்த பரிசுத்தமாகுதல், அதுதான் அந்த பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார் என்கிறதனுடைய அர்த்தம். அவரோடு கூட நான் இருக்க எந்த அளவுக்கு நான் நேரத்தை கொடுக்கிறேனோ, ஜெபத்தில் அவருடைய முகத்தை நான் தேடுகிறேனோ, அவருடைய வசனத்தை நான் வாசித்து தியானிக்க அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேனோ, அவருடைய சபை கூடி வந்து கர்த்தரை நான் ஆராதிக்கிறதுல நேரத்தை நான் கொடுக்கிறேனோ, அது எல்லாம் நம்மை தேவனோடு கூட இருக்கும்படிக்காக பண்ணுகிறது. அல்லது நான் அன்றாட வாழ்க்கையில் என்னுடைய நினைவுகளில், என்னுடைய எண்ணங்களில், என்னுடைய யோசனைகளில் தேவனை, தேவனுடைய வார்த்தையை, அவருடைய பிரசன்னத்தை திரும்ப திரும்ப நான் கொண்டு வந்து விடும் பொழுது நான் தேவனோடு இருக்கும்படிக்காக என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். அப்போ இவைகள் என்ன பண்ணிவிடும் சொன்னாக்கா, கர்த்தருடைய அந்த சாயலை எனக்குள்ளாக உண்டாக்கிவிடும். அவருடைய சாயல் என்ன? அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். அப்போ அந்த பரிசுத்தத்தை அவர்தான் எனக்குள்ளாக உண்டாக்குகிறார். என்னை பரிசுத்தமாக்குகிற தேவனாக அவர் இருக்கிறார். அதே சமயத்தில் அந்த பரிசுத்தமாக்குகிறதுல மூன்றாவது காரியம், அவருடைய சித்தத்தை செய்யும்படிக்காக நம்மை அவர் அழைத்திருக்கிறார். அதாவது அவருக்கு சொந்தமானவர்கள், அவரோடு கூட இருக்கிறவர்கள், அவருடைய சித்தத்தை செய்கிறவர்கள், இதுதான் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் அல்லது பரிசுத்தவான்கள் ஆகும்படிக்காக அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிட்டு அர்த்தம். அப்போ அவருடைய சித்தத்தை செய்ய நம்ம எந்த அளவுக்கு ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் பரிசுத்தமாக முடியும். இது அற்புதமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலேயே நம்ம பார்க்க முடியும். எபிரேயர் புஸ்தகம் 10வது அதிகாரம் 5வது வசனத்தையும் 9, 10 அந்த வசனங்களையும் வாசிக்கிறேன். ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் பொழுது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்காக ஆயத்தம் பண்ணினீர். தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போடுகிறார். இயேசு கிறிஸ்துடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய இரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றும்படிக்காக மனுஷ சாயலை எடுத்து மனுஷ சரீரத்தில் பூமிக்கு வந்ததை அந்த வசனம் சொல்லுகிறது. அவர் பூமியில வந்து வாழ்ந்த அந்த நாட்களில தான் பரலோகத்திலிருந்து வந்தவர் என்ற அந்த நினைவிலேயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார். ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஜெபத்தில் தேவனை தேடி அந்த விதத்தில் அவரை சார்ந்து கொண்டு அவர் வாழ்ந்தார். தேவனுடைய சித்தத்தை மாத்திரமே செய்யும்படிக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழ்ந்தார். பிசாசுடைய சித்தத்திற்கோ உலகத்தின் சித்தத்திற்கோ அல்லது மாம்சத்தின் சித்தத்திற்கோ தன்னை ஒப்பு கொடுக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ தன்னை அர்ப்பணித்து கொண்டு இருந்தார். அதை அவருடைய வாழ்க்கை முழுவதும் நம்ம பார்க்க முடியும். ஆனால் கெத்செமனே தோட்டத்தில் வந்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்த வேர்வை சிந்து அவர் கண்ணீர் விட்டு அவர் ஜெபிக்கிறார். கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உலகத்தின் பாவம் அவர் மேலே வைக்கப்படும். அப்பொழுது பிதாவாகிய தேவன் பாவத்தை பாராத சுத்த கண்ணர் அவரை விட்டு விலகி இருக்க போகிறார். அந்த பிரிவை ஆண்டவர் தாங்க முடியாதவராகத்தான் இப்போ கெத்செமனே தோட்டத்திலேயே அதற்காக அவர் ஜெபிக்கிறார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொல்லி தேவனுடைய சித்தத்திற்கு பரிபூர்ணமாக தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, அவர் தன்னையே பரிசுத்தப்படுத்தி கொண்டார் என்பதாக. அப்போ இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்துகிறது என்று சொல்லும் பொழுது அதற்கு என்ன அர்த்தம்? அந்த இரத்தத்தில் எப்படிப்பட்ட வல்லமை உண்டாகி இருக்கிறது, அந்த இரத்தத்தின் வல்லமை எதிலிருந்து வருகிறதுன்னு சொன்னால், அவர் தேவனுடைய சித்தத்திற்கு முற்றிலுமாக அர்ப்பணித்து கொண்டதன் மூலியமாகத்தான் அந்த இரத்தத்தில் அந்த வல்லமை வருகிறது. அப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவ ரத்தம் இன்றைக்கு நம்மிடத்துல ஒரு காரியத்தை பேசுகிறது. என்னன்னு சொன்னால், நான் என்னையே தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்ததன் மூலியமாக என்னை பரிசுத்தப்படுத்தினேன். இன்று என்னுடைய இரத்தம் அதே வல்லமையை உங்களுடைய வாழ்க்கையிலையும் அது கொண்டு வரும். அப்போ இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்துகிறது என்று சொல்லும் பொழுது, அல்லது என் மேலே இயேசுவின் ரத்தத்தை நான் பூசிக்கொள்ளுகிறேன் சொல்லிட்டு நான் சொல்லும் பொழுது, நான் தேவனுக்கு சொந்தமானவன் என்கிற அந்த ஒரு உணர்வுக்குள்ளாக, ஒரு நினைவுக்குள்ளாக, ஆவியில் அப்படியான ஒரு தீர்மானத்தில் வாழ்கிறவனாக நான் இருப்பேன். அதே சமயத்தில் நான் அவரோடு கூட இருக்கும்படிக்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஜபத்தில் நான் நேரத்தை கொடுக்கும் பொழுதும், வசனத்தை வாசிக்க நான் அர்ப்பணிக்கும் பொழுது, ஆராதனையில் நான் அவரை ஆராதிக்கும் பொழுது, அவரோடு கூட நான் இருக்கும்படிக்காக என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். மாத்திரமல்லாமல் அவருடைய சித்தத்தை செய்யும்படிக்காகத்தான் நான் இந்த ரட்சிப்பில் அழைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொண்டவர்களாக வாழும் பொழுது கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவையே கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக நீர் ஒப்பு கொடுத்தீரே, அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முற்றிலுமாக உம்முடைய சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்தவராக, என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தம் என்று சொல்லி உம்முடைய விருப்பத்திற்கு கீழ்ப்படிந்தவராக அவர் கல்வாரி சிலுவையில் சிந்தின அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினால இன்றைக்கு நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறீர். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை நாளுக்கு நாள் எங்களை பரிசுத்தப்படுத்தி உமக்கு பிரியமான பிள்ளைகளாக மறுரூபப்படுத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கிறோம். ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.